ஈகிள் பர்னிச்சரில் ஃபெஸ்டிவல் ஆஃப் டிஸ்கவுண்ட் சேல். உலகத்தரம் வாய்ந்த பர்னிச்சர்கள் என அனைத்தும் சென்னையிலேயே மிக குறைந்த விலையில்.
Kantara CHAPTER one திரைப்படம் வெளியான இரண்டு வாரத்துல எழுநூற்று பதினெட்டு கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கு. ரிஷப் ஷெட்டி இயக்கி நடிச்ச காந்தாரா படம் அக்டோபர் இரண்டாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. படத்துக்கு மிகப்பெரிய பிளஸ் லேட்டஸ்ட் சென்சேஷன் ருக்மணி வசந்த் தான். அழகாலேயே ரசிகர்களை வசீகரிச்சிருக்காங்க. முதல் பாகம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துச்சோ அதே போல இந்த பாகத்திற்கும் பிரம்மாண்ட ஓப்பனிங். தொடர்ந்து பல ஊர்ல ஹவுஸ்ஃபுல் தான். இதனால ரெண்டு வாரத்துல உலக அளவுல எழுநூற்று பதினேழு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் வசூல் சாதனை படைச்சிருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டுல மட்டும் அறுபத்தி எட்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் வசூல் பண்ணி இன்னமும் ரசிகர்கள் குடும்பத்தோட ரசிக்கிற படமா வெற்றி நடை போட்டுட்டு இருக்கு காந்தாரா. மாரி செல்வராஜ் இயக்கி துருவ் விக்ரம் நடிப்பில் உருவாகியிருக்கும் பைசன் திரைப்படம் தீபாவளி ரிலீஸா வந்திருக்கு. கபடி விளையாட்டு மற்றும் அதன் மூலம் உச்சம் தொட்ட பேசப்படாத தமிழர் மணத்தி கணேசனை மையமா வச்சு உருவாகி இருக்க படம்தான் பைசன். சென்னையில் உள்ள தியேட்டர்ல இயக்குனர் மாரி செல்வராஜ், படத்தோட தயாரிப்பாளரான ப ரஞ்சித், நடிகர் துருவ் விக்ரம், அவரது தந்தை விக்ரம் ரசிகர்களோடு சேர்ந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தாங்க. படத்தை பார்த்துவிட்டு வெளியே வந்த ப ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் கட்டிப்பிடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக்கிட்டாங்க. பைசன் திரைப்படம் எடுத்ததற்கான நோக்கம் நிறைவேறிவிட்டதாக இயக்குனர் மாரி செல்வராஜ் தெரிவிச்சாரு.
ஒரு ரொம்ப நாளாக அழுத்திக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்த, ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த விஷயத்த நான் ரொம்பவே மெனக்கிட்டு இந்த படத்துக்காக பண்ண வேலை நிறைய உழைச்சோம் எல்லாம் சேர்த்து அந்த உழைப்புக்கு பெரிய வெற்றி கிடச்சின்னு நினைக்கிறேன்.
ஆடியன்ஸ் கூட பார்த்து எப்படி இருந்துச்சு? நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
அதான் சொல்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க முழுசாக ஏற்றுக்கிட்டது ரொம்ப பெரிய வெற்றியாக பார்க்குறேன்.
இதே போல மாரி செல்வராஜின் சொந்த கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் பால் குடம் எடுத்து ஊர்வலமாக சென்று அவரது கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் செஞ்சிருக்காங்க. பைசன் அனைவரும் பார்க்க வேண்டிய படம்னோ கபடியை வைத்து மாரி செல்வராஜ் நல்ல படத்தை மக்களுக்கு கொடுத்திருப்பதாகவும் முதல் காட்சியை பார்த்த ரசிகர்கள் தெரிவிச்சிருக்காங்க.
இப்போ இந்த படத்தை யார் யார் பார்க்கணும் அப்படின்னா, திறமை உள்ள மாணவர்கள், இளைஞர்கள், ஆசிரியர்கள் ஃபஸ்ட்டு வந்து அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஆசிரியர்கள் அவங்கள வந்து பார்க்கணும் இந்த படத்தை.
உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. ஃபுல் மோட்டிவேஷன் தான். ஒரு ஸ்போர்ட்ஸ் மோட்டிவேஷன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. நொறுக்கி விட்டார் துருவ் விக்ரம்.
கபடியை பற்றி தெரியாது யாருக்குமே, அந்த அளவுக்குலாம் தெரியாது. இப்போ இந்த படம் பார்த்தோன்னா அந்த கபடியை பற்றி எப்படி என்னன்னு தெரியும். நம்மளுக்கு பின்னாடி வர பசங்கள்லாம் இதை ஃபாலோ பண்ணி வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு ஃபீல் இருந்து அது நம்ம என்ன இங்கே யோசிக்கிறோமோ அது அப்படியே அங்கே வந்து நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறப்போ அது ஒரு மாதிரி ஃபீல் குட்டாக இருக்கு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
Eagle Electronics Festival of Discount Sale. Home appliances and kitchen appliances அனைத்தும் சென்னையிலேயே மிக குறைந்த விலையில்.